Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கு விளையாட்டு தொகுதிகளுக்கு புதிய திட்டம். வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சுக்கு 61,744 கோடி ரூபாய். குறைந்தது வருமானம் பெறும் குடும்பங்கள் அஸ்வெசும பயனாளிகளுக்கு விசேட நிதி. பூரணி தினத்தில் மதுபான விற்பனை, மதுபான சாலைக்கு பூட்டு. 15,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்ட அரச ஊழியர்களின் கொடுப்பனவு. பெருந்தோட்ட மக்களுக்கு 2000 வீடுகள், ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. வதிவிட விசா அறிமுகம் புதிய திட்டம் குறித்து அறிவித்த ஜனாதிபதி. அரசாங்க தொழிலுக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. இதுவரையில் இலங்கையில் வீதி விபத்துகளில் 2433 பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விளையாட்டு கட்டிட தொகுதிகளை அபிவிருத்திக்கு 150 மில்லியன் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இளைஞர்களிடையே விளையாட்டு கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்காக 1800 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வதேச விளையாட்டுப் போட்டிகள், இரண்டாம் மட்ட விளையாட்டு குழுக்கள், சர்வதேச விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் உயர்திறன் கொண்ட விளையாட்டு அணிகளில் பங்கேற்கும் சுமார் 4000 விளையாட்டு வீரர்களுக்கு வசதிகளை வழங்குவதற்காக 1163 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் விளையாட்டரங்குகளை மேம்படுத்துவதற்காக இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் 225 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விளையாட்டு கட்டிட தொகுதிகளை அபிவிருத்தி செய்வதற்காக 150 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மொத்த செலவீனமாக 4,43,435 கோடியே 64,68,000 ரூபாய் காண்பிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் செலவீனமாக 4,21,824 கோடியே 80,18,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான செலவீனம் 21,610 கோடியே 84,50,000 ரூபாவினால் அதிகரித்துள்ளது.
அத்தோடு 2025ஆம் ஆண்டுக்காக பாதுகாப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்களுக்காக 61,744 கோடி 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டுக்காக பாதுகாப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்களுக்காக 64,800 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 2026ஆம் ஆண்டுக்காக பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்களுக்காக 3,055 கோடி 50 லட்சம் ரூபாய் மேலதிகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் முதலாம் வாசிப்பு மதிப்பீட்டு அறிக்கையின் அடிப்படையில் குறித்த தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது நாடாளுமன்றில் இடம்பெறும் வரவு செலவு திட்ட உரையில் நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி இரண்டாம் வாசிப்பை முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும பயனாளிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு பிராண்ட்பீட் வவுச்சர் வழங்கப்படும் என்று அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வலைதளங்களுக்கு மட்டுமே அணுகல் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். உள்ளடக்கிய டிஜிட்டல் அணுகலை ஊக்குவிப்பதற்காக ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டில் நலன்புரி திட்டம் அரசியல் செல்வாக்கில் இருந்து விடுபட்டிருப்பதை உறுதி செய்வதற்காக அஸ்வெசும பயனாளிகள் மதிப்பாய்வு செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டிற்கான பாதீட்டினை ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து வருகின்றார். இதன்போது அஸ்வெசும பயனாளிகளின் மதிப்பாய்வு தொடர்பில் ஜனாதிபதி குறிப்பிட்டார். பூரணை தினத்தன்று சட்டத்தை மீறி மதுபானம் விற்பனை செய்த மதுபான சாலைக்கு சீல் வைத்து பூட்டப்பட்டுள்ளது. யாயில மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்ட திடீர் சோதனையின் போதே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பூரணை தினத்தன்று சம்பந்தப்பட்ட மதுபான சாலை திறந்திருந்ததால் அதற்கு சீல் வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் மதுவரி திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை முற்பணத்தை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி பண்டிகை முற்பணமான ரூபா 10,000 ரூபாவினை 15,000 ரூபாவாக அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. இதேவேளை அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கேற்ப 4.2% வட்டி அடிப்படையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இடர்கடன் முற்பண தொகையை 2,50,000 ரூபாவிலிருந்து 4 லட்சம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த முற்பணங்கள் குறுகிய காலத்திற்குள் இடையூறின்றி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அரசு ஊழியர்களின் முன்பண கணக்கு வரையறைக்கென ரூபா 10,000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் மத்திய ஊவா சப்ரகமுவ வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் வசிக்கும் மலையக தோட்ட தொழிலாளர்கள் சமூகத்தின் வீட்டு வசதி மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக 2000 வீடுகளை நிர்மாணிப்பதற்காக ரூபா 4290 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் வடக்கு மற்றும் தென் மாகாணங்களில் தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வரும் 943 வீடுகளின் நிர்மாண பணிகளை நிறைவு செய்வதற்கு ரூபா 1305 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு இலங்கையில் வதிவிட விசா அறிமுகப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து நாடாளுமன்றில் ஜனாதிபதி தற்போது உரையாற்றி வருகின்றார். இதன்போதே அவர் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கான வதிவிட விசா முறைமை குறித்தும் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இனிவரும் காலங்களில் அரசு துறையில் சகல ஆட்சேர்ப்புகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட செயற்பாடுகள் அரசு தலையீடின்றி உரிய பரீட்சை மற்றும் சேவை பிரமாணங்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இளைஞர் யுவதிகளுக்கு சமமான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி உரையாற்றிய போது இதனை தெரிவித்துள்ளார். பல வருடங்களாகவே அரசு சேவை வெற்றிடங்களுக்கு முறையான விதத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்படாமையினால் அரசு சேவை பொறிமுறை முழுவதுமாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இதனால் பிரதமரின் தலைமையில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான செயல்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் பதவி முகாமைக்கான குழுவின் ஊடாக மேற்கொள்ளப்பட்ட முறையான ஆய்வின் பின்னர் சுமார் 75,000 பேரை உரிய முறையின் கீழ் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய அரசு சேவையை முன்னெடுத்து செல்வதற்காக இருக்க வேண்டிய தொழில்நுட்ப சட்ட அமுலாக்கல் வருவாய் அதிகாரிகள் போன்ற பதவிகள் இதில் அடக்கம். அதேபோன்று இனிவரும் காலங்களில் அரசு துறையில் சகல ஆட்சேர்ப்புகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட செயற்பாடுகள் அரசு தலையீடின்றி உரிய பரீட்சை மற்றும் சேவை பிரமாணங்களின் அடிப்படையில் மட்டுமே மேற்கொள்வதன் மூலம் இளைஞர் யுவதிகளுக்கு சமமான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அபாயகரமான 2110 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளதுடன் அவ்வாறான விபத்துகளில் சிக்கி 2343 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார வுட்லர் தெரிவித்துள்ளார்.
நேற்று போலீஸ் ஊடக பிரிவில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கலந்து கொண்ட அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் பண்டிகை காலங்களின் போது வெளியிடங்களுக்கு சுற்றுலாவுகளுக்காக செல்வோர் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். பாடசாலை விடுமுறை என்பதாலும் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காகவும் பெருமளவானோர் வெளி மாவட்டங்களுக்கு செல்கின்றனர். அவ்வாறு குடும்பங்களுடன் வெளியிடங்களுக்கு செல்வோர் வாகனங்களின் தன்மை, வாகனத்தின் இயந்திரம் தொடர்பிலும் அவதானம் செலுத்துவது முக்கியம். கவன ஈனம், அவதானமின்மை மற்றும் மதுபோதையில் வாகனம் செலுத்துதல் ஆகியன உங்கள் அன்புக்குரியவர்களின் உயிருக்கு பாதகமாக அமையலாம். இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். இந்த நிலையில் விபத்துகளில் சிக்கி 2343 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்தோடு படுகாயம் ஏற்படக்கூடிய வகையில் 4360 விபத்துகளும் பதிவாகியுள்ளது. விபத்துகளால் ஏற்படக்கூடிய பாரிய பாதிப்பை கருத்தில் கொண்டு எதிர்வரும் பண்டிகை காலங்களிலும் விசேட போக்குவரத்து நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. கவனயீனமாகவும் மது போதையுடனும் வாகனம் செலுத்துபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.